Hi friends, welcome back to Trichy Mom channel. இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா எப்போதும் போல தான் ஆடி மாதம் அப்படின்னாவே எல்லாருக்குமே ஒரு ஆஃபர் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு தோணும். ஸோ நம்ம மட்டும் ஏன் அந்த குறைய வைப்பானேன்னு சொல்லிட்டு நம்மளுமே ஆடி மாதம் ஆஃபர் போடலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்கோம். ஸோ என்ன ஆஃபர் போடலாம், ஏது ஆஃபர் போடலான்னு எக்கச்சக்கமாக யோசிச்சு பார்த்துட்டு, ஸோ ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே ஆஃபர் போடுறதை விட கொரியர் சார்ஜு அப்படிங்கிறப்ப தான் எல்லாருக்குமே, ஏன்னா உங்களுக்கும் இல்லாமல் எனக்கும் இல்லாமல் இடையில போகிற ஒரு காசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொரியர் சார்ஜு. அதனால் நிறைய பேர் நம்மளோட அஜிவேல் நேச்சுரலோட ப்ராடக்டை யூஸ் பண்ணாமல் இருப்பீங்க. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு நம்மளுடைய ப்ராடக்ட் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சவங்க எல்லாருமே ஒரு தௌசண்ட் ருபீஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே ஆர்டர் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜு கிடையாது. இப்போ பத்து சோப்பு ஆர்டர் பண்ணுறீங்கன்னா இந்த மாதம் மட்டும் உங்களுக்கு கொரியர் சார்ஜு கிடையாது. இதுவே நான் பெங்களூரில் இருக்கேன், ஹைதராபாத்தில் இருக்கேன், இந்த சைடு கேரளா, கர்நாடகா, நார்த் சைடு இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம், அதாவது தமிழ்நாட்டை தாண்டி இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்களுடைய courier charge eighty rupees sixty rupees இருந்தது பர் கேஜி. இப்போ ஒரு கேஜிக்கு ஆர்டர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட நம்ம எயிட்டி ருபீஸ் சிக்ஸ்டி ருபீஸ் வாங்கிட்டு இருந்தோம். இந்த மாதம் மட்டும் ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி ருபீஸ் வாங்கலாம். உங்களுக்கே தெரியும் அந்த காசை நான் எதில் பண்ணணும் அப்படின்னா என்னுடைய லாபத்தில் தான் நான் அதை எடுத்தாகணும் அப்படிங்கிறனால ஓகே, எனக்கு அந்த மா இந்த மாதம் லாபம் இல்லைனாலும் பரவாயில்ல, என்னுடைய அஜ்வேல் நேச்சுரல் ப்ராடக்ட் வந்து உங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணி பார்க்கணுங்கிற ஒரே ஆசையினால நான் வந்து இந்த டைம் வந்து இப்படி பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ நீங்கள் யாரும் யூஸ் பண்ணி பார்த்ததில்லை, யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே நம்மளுடைய ப்ராடக்டோட லிஸ்ட் அப்படின்னு ஒரு வாட்ஸ்அப்பில் இங்கே மேலே தெரியக்கூடிய நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து லிஸ்ட் அப்படின்னு மட்டும் கேளுங்க. நம்மளுடைய ப்ராடக்டோட ஃபோட்டோஸு, லிஸ்ட்டு, ப்ரைஸ் லிஸ்ட்டு எல்லாமே அமுச்சு வைக்கிறேன். இது வந்து ரீசெல்லருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதாவது நம்மளுடைய ரெகுலர் கஸ்டமர் ப்ளஸ் நம்மளோட ரீசெல்லருக்கு வந்து இது ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா வந்துட்டு கொரியர் சார்ஜுங்கிறது அவங்களுக்குமே ஒரு நஷ்டம், அவங்களுக்கு வரக்கூடிய லாபத்தில் எனக்குமே ஒரு நஷ்டம் தான். எனக்கு வேணும் அது வந்து உங்களுக்கும் எனக்குள்ள அது டிரான்ஸ்போர்ட்னால இப்படி ஒரு விஷயம் நம்ம வந்து செலவு பண்ணிகிட்ருக்கோம். பட் அதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா எல்லோரும் வெளியூரில் இருக்கீங்க, பஸ் போட்டு வர காசை விட கொரியர் சார்ஜ் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனால ஸோ நம்ம கொடுத்து தான் ஆகணும். பட் இந்த மாதம் வந்து ஓகே உங்களுக்காக பண்ணலாங்கிறதுனால தான் இப்படி ஒரு டிசைன் எடுத்திருக்கேன், படுத்திக்கோங்க. இன்னொரு முக்கியமான ஒரு ப்ராடக்ட் வந்து ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்கலான் இருக்கேன். அது என்ன ப்ராடக்டாக இருக்கும்? ஆடி மாதம் அப்படின்னாவே நலுங்கு தான். ஸோ சாமிக்கு மஞ்சள் நலுங்கு, அந்த சாமிக்கு மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களான நீங்களுமே சாமி மாதிரி ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா நல்லா மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறப்போ அந்த வாசனையானது, ஏன்னா ஆடி மாதம் காற்று காலம், புது புதுவான வியாதிகள் வரக்கூடிய மாதம். அதனால தான் மஞ்சள் தேய்ச்சி எல்லா பக்கட்டும் அம்மனுக்கு மஞ்சள் அலங்காரம், வளையல் போடுறது, அதாவது வேப்பிலை, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுக்கு அப்படின்னா காற்று காலத்தில் வேறு ஊர்லேருந்தோ வேறு கிருமிகள் பரவி வர்றது அதிகமாகும் அப்படிங்கிறனால தான் ஆடி மாதம் வேப்பிலை கட்டுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறான். ஸோ நமக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சப்போ தான் நலுங்கு மாவை இந்த மாதம் எனக்கு எப்போதுமே நலுங்கு மாவு உங்களுக்கே தெரியும், இருபது கிலோலேருந்து முப்பது கிலோ நார்மலாக நம்மளுக்கு நலுங்கு மாவு சேல் ஆகிட்டு இருக்கும். இந்த ஆடி மாதம் இரநூறு கிராம் வாங்குறாங்க எல்லாருக்குமே எந்த கொரியர் சார்ஜும் இல்லாமல் உங்களுக்கு நலுங்கு மாவு கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக நம்மளுடைய நலுங்கு மாவை யூஸ் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கவங்க பாருங்கள். யூஸ் பண்ணவங்களுக்கும் அதோட அருமை நல்லாவே தெரியும். ஸோ இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் கொடுத்துருக்கேன். இந்த ஆஃபர் ரீசெல்லருக்கு செட் ஆகாது. ஓன் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆஃபர் வந்து கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதுக்கு ஒரு தனி காசு, இதுக்கு ஒரு தனி காசு கொடுச்சவங்க கொடுத்தவங்களுக்கு ப்ராடக்ட்டுக்கு மட்டும் காசு கொடுக்க போகிறீங்க. இரநூறு கிராம் பாத்திங் பவுடரை யூஸ் பண்ணி பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு இரநூறு கிராம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மாவு டைப்பில் இருக்கிறதுனால அரை கிலோ பேக்கெட் அளவுக்கு இருக்கும். அதனால நம்மளுடைய பேக்கெட்டுக்கு நம்ம எக்ஸ்பைரி பார்த்தீங்கன்னா எயிட் மந்த்துக்கு கொடுக்குறோம். இப்போ தான் உங்களுக்கு நான் இனிமேல் தான் உங்களுக்கு செஞ்சே கொடுக்கணும். அந்த அளவுக்கு வந்து எனக்கு தெரியும் இந்த வீடியோ போட்டோன்னே பயங்கரமாக ஆர்டர் வரும். ஸோ இப்போ இருக்கிற ஆர்டர் இப்போ கொடுத்துருவேன். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு நாள் முன்னாடி செஞ்சது தான் இப்போ நம்மக்கிட்ட கையில் இருக்கிறதுமே. இதுக்கு மேலே கொடுக்குறவங்களுக்கு இனிமேல் செஞ்சு கொடுக்க போகிறேன். அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நான் எப்போதுமே வெயிலில் காய வச்சு எல்லாமே தனித்தனியாக வச்சுருப்பேன். இப்போ நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி இன்னொரு காய வச்சுட்டு அரைக்க வேண்டியதுதான். அதனால் வந்து லேட் ஆகுமோன்னு பயப்பட வேண்டாம். இன்றைக்கி ஆர்டர் போடுங்க, நாளைக்கே உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுறோம். அதுக்கு ஒரு ரெண்டு நாள் உங்களுக்கு வந்துடும். அடுத்த நாளே வந்து நல்ல ஒரு மெயிலில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்த நாளே வந்துடும். ஸோ அந்த பயமும் இல்லாமல் பாத்திங் பவுடர் ஜஸ்ட் ஒரு பேக்கெட் கூட உங்களுக்கு வந்து கொரியர் சார்ஜ் இல்லாமல் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மஞ்சள் வந்து என்ன பண்ணுங்கிற ஒரு நன்மை தெரிஞ்சுக்கணும்ல நீங்கள். ஸோ ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா பெண்கள் வீட்டில் ஒரு சாயந்தரத்துக்கு மேலே எதுக்கு கவலைப்படுறோம்னே தெரியாது. இது நடக்குமோ அது நடக்குமோ, இவங்க பத்திரமா வந்துருவாங்களோ அவங்க பத்திரமா வந்துருவாங்களோ, அங்கே அப்படியா இருக்குமோ இப்படியா இருக்குமோன்னு கவலையே இல்லாமல் கவலைப்படுவோம். அப்புறம் ஏன் கவலைப்படுறோம்னு தெரியாமல், ஸோ இதனால தான் கவலைப்படுறோம், நம்மளே ஒரு கவலையை வந்து மனசில் வச்சுக்குவோம். அந்த மாதிரியான நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாமே இந்த மாதத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறப்போ என்ன ஆகும், இந்த மஞ்சள் தடவுனா அப்படி ஆகுமா அப்படின்னா நலுங்கு மாவில் நிறைய புத்துணர்ச்சிக்கான விஷயங்கள், அதாவது பதினாறு பதினேழு இன்க்ரீடியன்ஸ் போடுறோம். ஒன்று ஒன்றுமே ம மருத்துவ குணத்தில் ஒரு இருபது முப்பது மருத்துவ குணம் கொண்டதாக எடுத்து போகிறோம். யாரும் பயன்படுத்தக்கூடாததாக இருக்கணும், முன்னோர்கள் அதிகமாக பயன்படுத்தின பொருளாக இருக்கணும். அப்படி யோசிச்சு தான் இந்த பாத்திங் பவுடர் நம்ம செஞ்சுருக்கோம். அதனால் அதனால் ஸோ என்ன கவலைனே தெரியாமல் அதுக்கு ஒரு கவலையை செட் பண்ணுறதுக்கு நம்மளுடைய மூலிகை பவுடர்னு வச்சுக்கோங்க, பாத்திங் பவுடர்னு வச்சுக்கோங்க, நலுங்கு மாவு பவுடர்னு வச்சுக்கோங்க, தமிழில் குளியல் பவுடர்னு கூட வச்சுக்கோங்க. பட் என்ன வச்சுக்கிட்டாலும் இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே வந்து மகத்துவ குணம் கொண்டது. கண்டிப்பாக பொம்பளை பிள்ளைங்களோ ஆம்பளை பிள்ளைங்களோ ரெண்டு பேத்துக்கும் தனித்தனியாக வேற பாத்திங் பவுடர் வச்சுருக்கோம். பசங்களுக்கு வந்து கோரக்கிழங்கு இல்லாதது, பெண்களுக்கு வந்து கோரக்கிழங்கு போட்டது. கோரக்கிழங்கு என்ன பண்ணும், அதிகமாக தேவையில்லாத முடிகளை வந்து வராமல் பார்த்துக்கும். ஸோ ஜென்ஸுக்கு கண்டிப்பாக மீசை எல்லாமே தேவை. அதனால் இந்த மாதிரி ரெண்டு விதமாக நம்ம பிரித்து வச்சுக்குவோம். ரெண்டுமே ஒரே ஆஃபரில் தான் இருக்குது. கண்டிப்பாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறது. ஏன்னா இந்த மாதம் வந்து நல்லா குளிச்சுட்டு இந்த பவுடர் நல்லா உடம்பெல்லாம் பூசிட்டு தண்ணியை ஊற்றி விட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு நறுமணம், ஜவ்வாதெல்லாம் போட்டிருக்கோமா. ஸோ தெய்வீக மனத்தோட அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இந்த பவுட்ரு வந்து இந்த கலர்லேயும் இந்த தன்மையிலும் யாருக்கிட்டுமே கிடையாது. மற்ற ப்ராடக்டை பற்றி சொல்லி அதுக்கு மூச்சு போடுறத விட என்னோட ப்ராடக்டை சொல்கிறேன், நல்லா பார்த்துக்கோங்க. இரநூறு கிராம் பேக்கெட் அரை கிலோ பேக்கெட் மாதிரி இருக்கும். கலர் தங்க மாதிரி இருக்கும். எதனால் அப்படின்னா ஆவாரம்பூ அதிகமாக போடுறதுனால. யூஸ் பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்கில் இருக்கக்கூடிய பிக்மெண்டேஷன்லாம் பிச்சுக்கிட்டு போயிடும். எங்கெங்கே பிளாக்காக இருக்கோ அதுங்க எல்லாம் தயிர் போட்டு நல்லா மசாஜ் கொடுத்து நீங்கள் குளிச்சு பாருங்கள். பிஃபோர் ஆஃப்டர் பிக்சர் கூட வச்சு பாருங்கள், அவ்வளோ வித்தியாசத்தை நம்மளுடைய பாத்திங் பவுடர் கொடுக்கும். ஸோ இனிமேல் ஏன் இவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? இவ்வளோ தூரம் சொல்லியிருக்கேன்ல, அப்போ யூஸ் பண்ணி பார்த்தா தான் அதோட நன்மைகள் தெரியும். மேல் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ உடனே உங்களோட ஆர்டர் வந்து புக் பண்ணிக்கப்படும். ஸோ இந்த ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்போதும் கொடுத்த அதே ஆதரவு சப்போர்ட்டு இந்த வீடியோக்கும் கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you.
என்னுடைய சூழ்நிலையை காரணம் காட்டி வீடியோ போடலைனாலும் உங்களுக்கு தேவையான பொருளை அக்கா கிட்ட ஆர்டர் போட்டவங்க எல்லாருக்குமே thank you so much. அது மட்டும் இல்லை, எப்போதுமே நம்மளுடைய வாடிக்கையாளர் நம்மளுடைய ப்ராடக்டை நம்பி வாங்குறீங்க. அதே மாதிரி இவ்வளோ நாள் கொடுத்த சப்போர்ட் இந்த வீடியோக்கும் கொடுப்பீங்கிற நம்பிக்கையோட இவ்வளோ பொறுமையாக வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே thank you so மச்சுங்க. இந்த ப்ராடக்ட்டை கண்டிப்பாக நான் ஏன் யூஸ் பண்ணி பார்க்கணும், நான் எப்போதுமே அதிகமாக ப்ரெஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இதுதான். நல்ல பொருளை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறத இந்த அளவுக்கு ஒரு கலரோட தங்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆவாரப்பூ அதிகமாக போட்டு நம்ம செஞ்சுருக்கோம். இதை நீங்கள் பயன்படுத்தி பார்க்கணும். இதோட பேக்கிங் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இது வந்து ஹண்ட்ரட் கிராம் பேக்கிங், ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய அஜிவேல் ப்ராடக்டை கண்டிப்பாக நம்பி யூஸ் பண்ணி பாருங்கள். Thank you.